இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் நான் வரவேற்கிறேன் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவருடன் தை மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் புதன்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தினம் சூரிய உதயம் மணி நிமிடங்கள் லக்கணம் மகர லக்கணம் இன்றைய தினத்திற்கான பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ஏகாதசி வருகின்றது நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு ரோஹிணி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகு காலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டிரமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்